வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாது நண்பா. ஸோ ஒன்றாந்தேதி ரிசல்ட்டு ஜீரோ அறுபத்தி ஒன்று அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ ஜீரோ அறுபத்தி ஒன்றுக்கு ஸோ நம்ம கொடுத்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்பர் மிஸ் ஆனாலும் ஸோ ஆல் போர்டில் சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ ஆல் போர்டில் வந்து ஒம்பது ஜீரோ. ஸோ இது வந்து ஏ போர்ட்லேயே வர்ற மாதிரி எடுத்திருக்கோம்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ ஏ போர்டிலங்கிறது நம்ம சொன்ன மாதிரி ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஒரு நல்ல ஒரு வெற்றி தான் ஏ போர்டில். ஸோ ஆல் போர்டு எடுத்தது ஏ போர்டில் பாஸு. ஸோ நம்ம இங்கே கொடுத்தது பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்று ஏசியில் கொடுத்துருக்கோம். ஸோ ஏசியில் கொடுத்தது பிசியில் வந்துருச்சு நம்ம அறுபத்தி ஒன்று அப்படின்ட்டு பிசியில் வந்திருக்கு. ஸோ மிஸ்ஸு தான் இருந்தாலும் நம்ம ஏசியில் கொடுத்துருக்கோம், பிசியில் வந்துருச்சும்பா. ஓகேம்பா. ஸோ ரெண்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ் கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான ஆஃபர் வந்து சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தொடர்ந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஆஃபர் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ இந்த ஒரு இது வாட்ஸ்அப் நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ நம்பர் சேவ் பண்ணிச்சு. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா, அதாவது எழுபது ரூபா டிக்கெட்டு, அறுபது ரூபா டிக்கெட்டு, முப்பத்தஞ்சு முப்பது இருபத்தஞ்சுன்னு ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா வெற்றி போனால். ஸோ இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ அதே மாதிரி லாஸ்ட்டு ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ உங்களது வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கண் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கையான நண்பர். ஸோ அதனால தான் நம்ம சேனலில் அதை வந்து சொல்லியிருப்போம். ஸோ நம்பிக்கையான நண்பர் இவங்கள்ட்ட புக்கிங் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு நம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஒம்பது ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் ஒன்று ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் அஞ்சு ரெண்டு ஒம்பது அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அஞ்சு, இரநூத்தி ஒம்பது ஒம்பது அப்படின்ட்டு. ஸோ நாலு நம்பர் போர்டில் உள்ள நம்பர் நாலு நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ இது சப்போர்ட் நம்பராக எடுத்துக்கலாம். இப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது support number. So all board ரெண்டு ஒம்பது அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நேற்று பாஸ் ஆச்சு. ஸோ அதே மாதிரி எடுத்துருக்கோம் ரெண்டு ஒம்பது, அது ஏ போர்டில் ரெண்டு ஒம்பது மீண்டும் ஜீரோ வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம். ஸோ ரெண்டு ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்.
ஸோ நாலு நம்பர்ஸ் கண்டிப்பாக பார்த்துருவோம்ப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி எட்டு, அறநூற்றி நாற்பத்தொன்று, இரநூத்தி தொண்ணூறு அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி எழுபத்தஞ்சு முப்பது அறுபத்தி நாலு இருபத்தி ஒம்பது அப்படின்னு ஏபி. ஏசியில் எழுபத்தி மூணு முப்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று இருபது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா. இது பாக்ஸ் மெத்தடில், இது ஒரு மெத்தடில் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இது வந்து இரநூத்தி ஐம்பத்தொம்போது. ஸோ ரெண்டு பவர் ஜீரோ ஸோ ஒம்பது கிடைக்குதான்னு பாருங்கப்பா. ஸோ இரநூத்தி ஐம்பத்தொம்போது தான் நம்ம எடுத்துருக்கக்கூடிய பாக்ஸு. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சிங்கிளாகவே ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ இது பவர் வச்சு வந்தால் ஸோ நம்ம ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே கணிப்பிலே டைரெக்டாக கொடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சியோ.